அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எழுநிலை மிசையே இன்ப உருவாகி வழுநிலை நீக்கி வழங்கும் மெய்ப்பொருளே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் இராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஆன்ம தரிசனம், அருள் தரிசனம், பறை தரிசனம், பரயோகம், பரயோக நீக்கம், போத ஒழிவு, இன்ப பேறு ஆகிய ஏழு நிலைகளின் அனுபவத்தில் அன்புருவம், அருள் உருவம், இன்புருவம் ஆகிய மூவுருவில் முடிப்பனதாகிய இன்புருவம் அடைந்து குற்றம் என்ற நிலையிலே நீங்கி தவறுகின்ற நிலையும் நீக்கி விளங்கும் உண்மையான பொருளே என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம். ஏழு நிலை எழுநிலை ஏழு நிலை எழுநிலை மிசை இன்புருவாகி வழுநிலை நீக்கி வழங்கும் மெய்ப்பொருளே என்ற அகவல் வரி 885, 886 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். கடவுள் சச்சிதானந்தமாய் வெளிப்பட்டு இயங்குமிடம் ஏழாவது நிலையாகும். ஆனால் இந்த கடவுளின் சுத்த இன்ப அனுபவம் ஆ பக்குவ காலமெல்லாம் சற்றும் வெளிப்படாது. தயவு பக்குவமுற்ற காலையில்தான் வெளியாகி விளங்க கூடியதாக உள்ளது. வழுநிலை என்றது அப்பக்குவமாகிய குற்றம் குறையுள்ள நிலையாகும். அவ்வழு நீக்கப்பட்ட நிலை என்பது பக்குவ நிலையாம்.
ஏழாம் நிலைமேல் நிகழுகின்ற நம் இறை அருட்பெரும் ஜோதி கடவுள் தனி பெரும் கருணையுடன் விளங்குகிறார் என்ப இந்த கடவுளை ஒரு ஐ என்றால் ஒன்றாகிய ஒப்பற்ற தனி தலைவர் என்பது பொருள். இம்மெய்பதியை அக்குவா அறியாமை மறைத்து நிற்கிறதா. இம்மறைப்பை ஒரு திரையா. பக்குவம் உண்டாக்கப்பட வேண்டிய அந்த இறை ஒளியின் ஒரே கூரே கீழ் ஆதாரம் ஒவ்வொன்றிலும் உற்று ஓர் ஒரு வண்ண திரையால் மறைக்கப்பட்டு உள்ளதா. பக்குவம் உறும்போது திரை மறைப்பெல்லாம் ஒழிந்திட மேல் இறை அனுபவ இன்ப நிலை சித்திப்பான அந்த இன்ப இந்த சித்தி நிலை கிடைக்குமா. செய்காள் வளர் சூழ் ஒற்றுளிர் திருமால் முதல் முத்தேவர்க்கு ஐகான் நீர் என்றன தன்மேல் அணங்கே நீ ஏழ் அடையது என்றார் என்ற இங்கித செய்யுள் பகுதியில் ஒரு ஐயனை தனி தலைமைபதி 7 + ஐ, அதாவது ஏழை பெண் ஆன்ம தலைவியாக சுட்ட பெறுகின்றதாம் என்று இந்த அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லுகிறார். என்ன ஒரு அற்புதமான அகவல் வரி பாருங்க. எழுநிலை, ஏழு நிலைன்னு சொல்லல, எழுநிலை மிசையே இன்ப உருவாகி வழுநிலை நீக்கி வழங்கும் மெய்ப்பொருளே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் பாடல். அப்போ அந்த ஏழு நிலைகள் என்ன என்பதைத்தான் பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் வகைப்படுத்துறார். ஆன்மாவை தரிசனம் பண்ணணுமா, அதன் மூலம் அருள் தரிசனம் கிடைக்குமா, அதுக்கப்புறம் பறை தரிசனம், அப்புறம் பறை யோகம், பறையோக நீக்கம், போத ஒழிவு, இன்ப பேறு ஆகிய இந்த ஏழு நிலை அனுபவத்தில் அன்புருவம், அருளுருவம், இன்புருவம் ஆகிய இந்த மூ உருவிலே முடிப்பதாகிய இன்புருவம் அடைந்து குற்றம் என்ற நிலை நீக்கி தவறு நிகழுகின்ற நிலையும் நீக்கி விளங்கும் உண்மையான பொருள் அந்த மெய்ப்பொருள், அந்த ஏக இறைவன். அந்த இறைவன் எங்கும் கணாதபடி அங்கும் கணாதபடி எங்குமே இருக்கிறான். அப்போ அந்த இறைவனை அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார்.
ஏதாவது உங்களுக்கு துன்பம் வருதோ துயரம் வருதோ, இறைவனை அடைவதற்கு நீங்க திருவருட்பா படிக்க முடியல, அகவல் பாராயணம் என்னால் செய்ய முடியவில்லை என்றால் உங்கள் மனதுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த தனி பதியான ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த 7 நிலையை கடந்து 3 நிலையும் கடந்து நிற்கக்கூடிய ஆண்டவனை வணங்க வேண்டும் என்றால் என்னால் முடியல, படிக்க முடியல, எனக்கு நேரம் இன்மை என்று சொன்னாலும் கூட உனக்குள்ளாகவே சொல்லிக்கொள் மகா மந்திரத்தை. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிக்கிட்டு வாழக்கூடிய நிலையை நீ கடைபிடிக்க வேண்டும் என்பது சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த அகவல் வரி இருக்கு. இதுல ஒரு செய்கான் வளம் சூழ் ஒற்றுளிர் திருமால் முதல் முத்தேவர்க்கு ஐ கான் நீர் என்றன தன்மேல் அணங்கே நீ ஏழ் அடைதி என்றார் என்று ஒரு இங்கீத செய்யுள் பாடலை சொல்றார். ஆகவே இறைவன் 7 நிலையிலே கடந்து போனாலும் கூட சக்தி வடிவாக பெண் ஆன்ம தலைவியாக சுற்றப்பெறுகிறதா. நிறைய நீங்க புராண கதையெல்லாம் விளக்க முடியல அவங்களால. இன்னைக்கு விஞ்ஞானம் வந்திருக்கிறது என்பதனால நம்ம எல்லாமே அறிவை நோக்கி பயணத்தில் மெய்ஞானத்தை ஆராயக்கூடிய விளக்க முடியுது மெய்ஞானத்தை. அந்த காலத்தில் மெய்யை உணர்ந்தார்கள் மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், ஜீவ முக்தர்கள் எல்லாம் உணர்ந்தார்கள். அவர்களால் மொழிய முடியல. அதனால கற்பனை கதைகளெல்லாம் சொல்லி அதனுடைய மெய்ப்பொருளை அதோடு இணைத்து அப்படியாவது மனிதன் அந்த மெய் உணர்வை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பாங்கினை நம் முன்னோர்கள் செய்தார்கள். நம்ம என்ன பண்ணோம்? காட்சியை பிடிச்சிக்கிட்டோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தத்துவ பொருளை கைவிட்டுட்டோம், உணர முடியல. ஏன்னா நம்ம புலனின்ப வாழ்க்கை வாழறோம், அக இன்ப வாழ்க்கை வாழலை. ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே புலன்வயப்பட்டது. அருகுணங்களை சீரமைக்காமல் அருகுண வயப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்களாக நமக்கு இருக்கிறோம். அப்போ அந்த பஞ்சமா பாதங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலையும் நமக்குள்ளாகவே இருக்குது. ஆட்சி நிர்வாகத்தில் நிர்வகிக்கக்கூடியவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள், ஆட்சியாளரும் அப்படித்தான் இருக்கிறாங்க. கண்ணியமாக இருக்க வேண்டிய துறையெல்லாம் கட்ட வைக்கப்பட்டு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்கு. பொறுப்பை உணர்ந்து செய்யக்கூடிய பணியை யாரும் செய்யல.
வேண்டா வெறுப்பா ஒவ்வொருவரும் செய்கிறார், கடமைக்கே செய்கிறார்கள். கடமை கூட அதில் ஒரு ஒழுக்கம் இருக்கும், நீதி இருக்கும், நியாயம் இருக்கும். ஆனால் இந்த கடமையுமே இல்லாமல் தான்றோன்றித்தனமாக நம்ம வாழறோம். அப்போ ஏன் வாழறோம், எதற்கு வாழறோம்? ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறோம், ஆனால் அதை மறுநாள் செய்கிற போது மறந்து விடுகிறோம். அந்த துணிவும் தைரியமும் முயற்சியும் கிடைக்குது. சில பேர் நிறைய விதத்திற்கான பயிற்சிகளை செய்கிறார்கள், ஆனால் அந்த பயிற்சியை செய்யக்கூடிய நிலை அவர்களுக்கு வரவில்லை. காரணம், இந்த 7 நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தோய்வு இருக்கு. அதனால தான் ஆன்மா தரிசனத்தையும் அருள் தரிசனத்தையும் பர தரிசனத்தையும் பரயோகமும் பரயோகம் நீக்கும் போதா ஒழிவும் இன்பப்பேறு ஆகிய அந்த 7 நிலையில அனுபவத்தில் அன்புருவமாகவும் அருளுருவமாகவும் இன்புருவமாகிய அந்த இறைவனை அடையணும். என் வாழ்க்கை பயணம் இதற்குத்தான் திட்டமிட்டு இருக்கிறது. அதற்கு கதை இணைந்தா அந்த உடம்பு ஒரு ஆன்மாக்குள்ளே இருந்து இயங்கக்கூடிய, ஜீவனுக்குள்ளே இயங்கக்கூடிய ஆத்மா. இந்த ஆத்மா புனிதப்பட்டால்தான் நாம் புனிதப்படுவோம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? ஐயோ என்னால் முடியலையே, நானும் முயற்சி பண்ணுறேன், பிடிச்சிங்க, கெட்டியாக பிடிச்சிங்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக இருக்கக்கூடிய ஒளி தேகத்தை பெற்று இந்த பிரபஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு அருள் பிரகாச வள்ளலாரனுடைய அந்த எண்ணத்தை, அவருடைய எப்படி இருக்கிறார், அவங்களால எப்படி அவரெல்லாம் கற்பனை பண்ண முடியுமோ, வள்ளல் பெருமானை காணக்கூடிய சில பேர் ஜோதியாக காணுகிறார்கள், சில பேர் தனக்குள்ளாகவே இருக்கிறார். அந்த வரக்கூடிய அந்த நிலையை நம்ம உணரணும். அதை தான் நம்ம அணுகத்தொண்டர் அதை சொல்றார். அருள் பழுத்த செங்கனியே அகம் பழுத்த சிவனான அமுதே, முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மன பூவே என்றும் மருள் பழுத்த அடியங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே, மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனேன்றார். அப்ப வள்ளல் பெருமானை நாம் சிந்திக்கிற சிந்திக்க, அவரை நினைக்க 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 அவருடைய தன்மை நமக்கு வரும் என்பது உண்மை, சத்தியம். அதனாலதான் அப்படியாவது வடலூர்ல போய் கருங்குழியில போய் சித்தி வளாகத்துக்கு மேட்டுக்குடிக்கு போய் மக்கள் எல்லாரும் கூடுறாங்க. அப்படி அவர்கள் கூடுகிற போது ஏற்பட ஒருவராவது கடை தேற மாட்டார்களா, ஒருவராவது மரணமில்லா பெருவாழ்வை அடைய மாட்டார்களா அப்படின்ற எண்ணத்தோடு நிறைய பேர், என்னை போன்று எத்தனையோ பேர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு எப்படியாவது அந்த உண்மையான ஞான மார்க்கம் அனைவருக்கும் கிடைக்காதா கிட்டாதா என்று ஏங்கி தவிக்கிறாங்க. சில பேர், நான் கூட பேசுகிறேன், எத்தனை பேர் பார்க்குறாங்க கேட்குறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் பிரபஞ்சத்தில் விதைக்கிறோம், விதையை விதைத்து கொண்டே இருக்கிறேன்.
எண்ணியவன் உறங்கினாலும் எண்ணங்கள் உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. எப்படியாவது யாருக்காவது சேருமா, இதை யாராவது கொண்டு சேர்ப்பார்களா அப்படின்ற எண்ணத்தோடு வான்காந்தத்தில் கலந்து இந்த அதிகாலை வேளையிலே பதிவு செய்கிறேன் என்று சொல்லி, உண்மையான மெய்ப்பொருளை உணரக்கூடிய நாணத்தை அனைத்து மக்களும் பெறணும், எல்லாரும் பெறணும். இந்த மண்ணிலே பிறக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களும் பெற வேண்டும் என்பதுதான் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய எண்ணம். நல்லவர் எண்ணம் வெல்லுவது நிச்சயம் என்று சொல்லி, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.